நண்பர்களே, இப்போ மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டப்பட்ட வீடு விற்பனைக்கு வருது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3 சென்ட்டுங்க. இது வந்து 800 சதுரடியில் வந்து வீடு மட்டும் வந்துடுது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு இருக்குது, டபுள் சைடு ரோடுங்க. கிழக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மேற்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கிழக்கு வந்து இப்போ தான் ரோடு சர்வே பண்ணி அளந்துட்டுருக்காங்க, அதனால் ரோடு இன்னும் போடல. மேற்கு திசையில் ரோடு இருக்குது. இந்த பாருங்களேன், இப்படி வருது ரோடு. வீடு பாருங்கள், வீட்டை அப்படியே உள்ளே கூட்டு போய் காட்டுறேன். வீடை பாருங்கள். வீடு வந்து 50 கோட் பண்ணுறாங்க, 50 லட்சம் கோட் பண்ணுறாங்க. வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு வறண்டா வந்துடுது பாருங்கள். கிரானைட்லேயே ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எலக்ட்ரிக் ஒர்க் நடந்துகிட்ருக்கு.
இல்லை, மழை பெய்யுது.
இப்படி வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 சதுரடியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹாலுங்க இது வந்து. மேலே எல்லாம் பாருங்களேன், எல்இடி சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி இருக்குங்க வீடு.
ஒரு பேர் ஃபோன் பண்ணி
50 லட்சம் கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிள், குறைச்சி பேசிக்கலாம். இந்த கிழக்கு திசையில் உள்ள கேட்டு இதுதாங்க, இந்த மாதிரி வருது. இதில் வந்து ரோடு வருதுங்க. இது ஒரு ரோடு, சர்வே பண்ணி அளந்துட்டாங்க. ரோடு இதில் வந்துடும், கால்வா ஓரமாகவே வந்துடும். வீடு பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான பெரிய வீடு.
அன்னைக்கு கீழே போயிருக்கிறது இந்த ஃபேன் அங்கே.
இந்த மாதிரி ஸ்பேசியஸான ஒரு கிச்சன் வந்துடுதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 10க்கு 10 100 சதுரடி இருக்கக்கூடிய கிச்சன். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்படி வருதுங்க. மேலே வச்சு கொடுத்துருக்காங்க. திங்ஸ் எல்லாம் நிறையா வச்சுக்கலாம்.
இல்லை, என்ன பார்த்தேன்னா கண்ணால் பார்த்தேன்.
டிவி ஷோகேஸ் இந்த மாதிரி வந்துடுது.
வேலை செய்கிறாங்க.
இது ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. ஒரு 10க்கு 10 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெட்ரூம் அது இருக்குது. மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க வீடு. தெரியுதுங்களா? டோரெல்லாம் தேக்கிலே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தெரியுதுங்களா?
நில டோர் எல்லாமே தேக்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கேட்டு எல்லாமே வந்துடுது. 50 லட்சம் கோட் பண்ணுறாங்க, குறைச்சி பேசிக்கலாம். ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டுங்க சிக்கந்தர் சாவடியில். இது வந்து ஒரு ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூமாக வருது. இது வந்து ஒரு 120 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. உள்ளே வந்து ஒரு லெட்டின் பாத்ரூம் வந்துடுது. மேலே ஹீட்டருக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.